ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஃப்ரீ பிட்காயினை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வீடியோ கீழே மோர் ஆப்ஷன் இருக்குது. அந்த மோர் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட வா அதாவது வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு, Telegram link, website, அதாவது வீடியோவோட வெப்சைட் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வெப்சைட்டுக்குள்ளே போகலாம். அந்த வீடியோ கீழே லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களோட இன்டர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? சாரி, ஆ உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு க்ரியேட் அக்கௌண்ட்னா இங்கே உங்களோட மெயில் ஐடி, இங்கே பாஸ்வேர்டு, உங்களோட ரெஃபரல் கோடு. ரெஃபரல் கோடுலேருந்து நீங்கள் என்டர் ஆகி உள்ளே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெஃப இதை I am a human human இருக்கும். அந்த ஹியூமன் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த சரௌண்டிங்கில் கிளிக் ஆகி உங்களுக்கு கிளிக்னு காட்டும். உங்களோட மெயில் ஐடி போடுவோம், இங்கே பாஸ்வேர்டு, இங்கே உங்களோட ரெஃபரல், என்னோடய ரெஃபரல் லிங்க் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களோட ஒன்று இதில் லிங்க்கு காட்டும். இல்லைன்னா நீங்கள் அதில் இருக்கிற நம்ம ஐடி எடுத்து நீங்கள் இதை என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே சைனப் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாரி ஒரு நிமிஷம், இப்படி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட பேஜ் வந்து உங்களுக்கு சைன் சைனப் ஆயிரும். சரிங்களா? ஸோ சைனப் ஆச்சு அப்படின்னா உங்களோட மெயில் ஐடி இங்கே பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இங்கே லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாகின் ஆயிரும். சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு சாம்பிளுக்காக தான் உங்களுக்காக நான் போட்டு காட்டியிருக்கேன். சரிங்களா? இது வந்து இது என்னோடய இது கிடையாது. ஸோ நான் வந்து என்னோடய இது நான் கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே நான் என்டர் ஆகிக்கிறேன். சரிங்களா? ஸோ என்டர் ஆச்சுன்னா உங்களோட இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே உள்ளே வந்து பார்த்தீங்க, உள்ளே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து காயின் காட்டும். சரிங்களா? இங்கே ரோல் பண்ணுற மாதிரி காட்டும். அதாவது இங்கே லக்கி நம்பர் இருக்குது, இங்கே பேஅவுட்டோட அதோட காயின் இருக்குது. சரிங்களா? அதாவது இந்த இடத்துல ரோல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன காயின் விழுது அது அந்த வந்து அந்த லாட்ரி நம்பர் அடிக்கும். சரிங்களா? ஜீரோலேருந்து ந nine nine thousand eight hundred and eighty ஃபைவ்க்குள்ளே வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இவ்வளோ காயினு தொள்ளா ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறுலேருந்து ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வரலும் தான் இந்த காயின். அதை அதை அந்த மாதிரி நான் மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த இங்கே என்ன காயின் விழுவுதோ அதுக்கு நேராக என்ன பிட்காயின் இருக்கோ அதை தான் நம்ம இங்கே இது பண்ணணும். சரிங்களா?
இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸுன்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸு இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட்டுன்னு இருக்குது. ஸோ இந்த ரிவார்ட் பாயிண்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட டெய்லி வந்து நீங்கள் ரிவார்ட் பாயிண்ட்டு, அதாவது நீங்கள் ஒவ்வொரு கிளை ஒவ்வொரு டைமும் ஒரு ரோல் பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டு ரிவார்டு கிடைக்கும், சரிங்களா? சப்போஸ் நமக்கு ரிவார்டு இன்க்ரீஸிங்காக கிடைக்கிது அப்படின்னா, இன்க்ரீஸிங் எப்படி ரிவார்டு வந்து அதிகமாக கிடைக்கிது அப்படின்னா, அதாவது டைமிங் ஒன்று மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல பத்து ஃப்ரீ பிட்காயின் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும், சரிங்களா? ஒரு நிமிஷம் அந்த ஹோம் பேஜுக்கு போயிடுறேன், சரிங்களா? இந்த இடத்துல உங்களுக்கு இந்த டைம் வந்து அஞ்சு அஞ்சு ரிவார்டு அப்படின்னா உங்களுக்கு பத்து அஞ்சு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு பத்து ரிவார்டு உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இந்த ரிவார்டில் என்ன யூஸ் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரிவார்டுக்குள்ளே நான் போகிறேன். ரிவார்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னோடய காயின்ஸ் வந்து நான் ஏர்ன் பண்ணி வச்சுருந்தேன். இந்த இவ்வளோ காயின்ஸ் இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னா இங்கே வந்து ஃப்ரீ பிட்காயின் எலக்ட்ரானிக் இருக்குது, ஹார்ட்வேர் இருக்குது. இங்கே வந்து நம்ம என்ன எதில் பண்ணுறோன்னா ஃப்ரீ பிட்காயினோட போனஸ் நம்ம எடுக்கிறோம், சரிங்களா? இதில் ஃப்ரீ பிட்காயினோட போனஸ் எடுக்கிறோன்னா உங்களுக்கு நீங்கள் ஐம்பது காயின் ஐம்பது ஐம்பது பர்சன்டேஜ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ரூபாய் ரெண்டு இது வந்து டபுளாக உங்களுக்கு கிடைக்கும். இதே ஹண்ட்ரடு போனஸ் கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே அறுபத்தி நாலு ரூபா உங்களுக்கு வந்து இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ்லேருந்து உங்களுக்கு அறுபத்தி நாலு ரூபா மைனஸ் ஆயிரும், சரிங்களா? இந்த ரெண்டு இது வந்து ஒர்க் ஆகாது, சரிங்களா? இந்த ரெண்டு இது வந்து ஒர்க் ஆகுது. நீங்கள் இது ரெண்டும் உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு ஹைலைட்டில் உங்களுக்கு காயின் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை ரீடம் கொடுத்தீங்க அப்படி இதில் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் போனஸ்ஸு, நூறு பர்சன்டேஜ் போனஸ்ஸு, இது நீங்கள் ரெண்டு இதில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காயின் வந்து இன்க்ரீஸிங்காக கிடைக்கும், சரிங்களா? இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு நூறு காயின் வேணும் அப்படின்னா இந்த ரீடம் கிளிக் பண்ணால் இங்கே நூறு காயினுக்கு என்ட்ரு ஆயிரும், சரிங்களா? இப்போ சப்போஸ் எனக்கு ஐநூறு காயின் வேணும் அப்படின்னா இந்த இடத்துல சாரி நாங்கள் வந்து அதாவது ஐநூறு காயின் வந்து நம்மளால் முடியாது, சரிங்களா? இதுலேயும் நிறையா வந்து ஃபன் டோக்கன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபன் டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஃபன் டோக்கன்ஸும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த ஃபன் டோக்கன் நீங்கள் க்ள வேணும் அப்படின்னு நீங்கள் வேணும்னா நீங்கள் ஃபன் டோக்கன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வீல் இது கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வீணு வீல் வேணும்னாலும் வீல் வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி இதில் ஒரு இதில் ஒரு இது இருக்குது, சரிங்களா? ஒரு நிமிஷம். அதாவது இந்த இடத்துல அதாவது இங்கே எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லிவிட்டு இந்த இடத்துல நாட் இனஃப்னு சொல்லிவிட்டு இங்கே நீங்கள் ஒரு காயினை நீங்கள் மென் மென்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் பாயிண்ட் ரிவார்டு வேணும் அப்படின்னா நீங்கள் ஹண்ட்ரடுன்னு நினைக்கிறேன், ஹண்ட்ரடு ஹண்ட்ரடு போட்டு இங்கே இது எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வீல் ஒன்று உங்களுக்கு ஒரு வீல் ஒன்று கிடைக்கும். சரிங்களா? இது வந்து நான் நான் செய்ய நான் பண்ணும்போது நான் ஒரு டைம் நான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். சரிங்களா? இதில் வே வேறு எதுவும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. இதில் பேமெண்ட்லாம் பண்ண தேவையில்ல. ஸோ நம்ம ப்ர பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே இந்த இடத்துல ப்ரொஃபைல் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் நீங்கள் வந்து காயின் வந்து வே வேலட் அட்ரஸ்ஸு ஏதாவது அதாவது வித்ட்ராவல் அட்ரஸ் நீங்கள் இது இதில் நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாகட் பே அட்ரஸ் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபாகட் பே அப்ளிகேஷன் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் பிட்காயின் அதில் வந்து ஃபாகட் பே பிட்காயின் அட்ரஸ் வந்து நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கிட்டீங்க அப்படி என்டர் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பாஸ்வேர்டு, அதாவது நீங்கள் என்ன பாஸ்வேர்டை செட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் பாஸ்வேர்டை நீங்கள் கொடுத்துட்டு இங்கே கொடுத்தீங்க அப்படின்னா வித்ட்ராவல் பாஸ்வேர்டு இது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். இந்த இடத்துல மெயில் ஐடி, அதாவது இந்த இடத்துல உங்களோட மெயில் ஐடி நீங்கள் கொடுத்துக்கோங்க. மெயில் ஐடி இந்த இடத்துல பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. சேஞ்ச் பாஸ்வேர்டு நம்ம வந்து சேஞ்ச் பண்ண வேணாம், ஒன் பா ஒரு பாஸ்வேர்டு இது பண்ணாவே போதும். சரிங்களா? அது அது இங்கே வந்து பெட் பெட்டிங்னு இருக்குது. சரிங்களா? இதில் வந்து நம்ம எவ்வளோ பெட் பெட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ நம்ம பெட் பண்ணிக்கலாம். ஸோ சப்போஸ் அது வின் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு காயின் இதாகிடுச்சுன்னா உங்களோட மெயின் வேலெட்டில் வந்து உங்களுக்கு ஆக்டிவ் ஆக்டிவில் இருக்கும். ஒரே நிமிஷம் நான் அது எப்படின்னு நான் காட்டுறேன். சரிங்களா? ஸோ இதுதான் உங்களோட மெயின் வேலெட்டு. சரிங்களா? உங்கள் மெயின் வேலெட்டில் இருக்கிறத வந்து நீங்கள் டெ டெய்லி நீங்கள் ரோல் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஷோ ஆகும். சரிங்களா? நீங்கள் டெய்லி வின் பண்ணுறது இது பண்ணுறது எல்லாமே காட்டும். அது இல்லாமல் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பெ நம்ம பெட் பெட் பண்ணோன்னா ஒரு சில டைம் லாஸிங்கில் வரும். ஸோ நம்ம வந்து பெட் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். சரிங்களா? இருக்கிற காயினை வந்து நம்ம இதில் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூ வந்துச்சு அப்படின்னா இதில் வித்ட்ரால் வந்து பார்த்தீங்க, ஒரு ஒரே நிமிஷம், இதில் எவ்வளோ காயின் வித்ட்ரால் பண்ணலாம் அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து வித் வித்ட்ரால் பண்ணுறது காயின் வந்து zero point double zero double zero, அதாவது மூவாயிரம் த சட்டோசி இருந்தால் நம்ம வித்ட்ரால் பண்ணிக்கலாம். சரிங்களா? மூவாயிரம் த சட்டோசி இருந்தால் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஜீரோ ஜீரோ இது நீங்கள் ஆறாயிரம் சட்டோசி வச்சுக்கிறீங்களே வித்ட்ரால் பண்ணுறீங்களா அப்படின்னா, அதாவது மூவாயிரம் சட்டோசிக்கு வந்து வேல்யூபிள் பார்த்தீங்கன்னா கரன்சி வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா தான் சம்திங் கிடைக்கிது. சரிங்களா? நம்ம ம மந்த்லி வந்து எவ்வளோ இதில் வந்து மந்த்லி எவ்வளோ ஏர்ன் பண்ணலான்னா நீங்கள் வந்து இதில் காயினை பொறுத்து தான் இப்போ காயினை, அதாவது இந்த இடத்துல உங்களுக்கு காயினை பொறுத்து மட்டும்தான் நீங்கள் வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணுறது அப்படின்றது எல்லாமே இதாகும். சரிங்களா? நீங்கள் வந்து இந்த இடத்துல ஃபஸ்ட்டில் இந்த காயின்ஸை பொறுத்து தான் உங்களுக்கு ஏர்னிங்ஸ் எல்லாம் எவ்வளோ இன்க்ரீஸிங் ஆகும், என்ன ஏதுன்றது எல்லா டீட்டெயில்ஸும் அதுக்குள்ளே வரும். புரியுதுங்களா? ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் மெயில் ஐடி கொடுத்து நீங்கள் மெயில் ஐடியில் வந்து நீங்கள் சைன் இது இது பண்ணுற மாதிரி வரும். சரிங்களா? நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் ஃபோனை வந்து ரீசெட் பண்ணிட்டீங்க, எனக்கு வந்து ஃப்ரீ பிட்காயின் எடுக்கணுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து மெயில் ஐடி கொடுத்துட்டு ஃபர்கெட் இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ளே வந்து என்டர் ஆகும்போது ஒரு கோடு வரும். சரிங்களா? அந்த இது நீங்கள் என்டர் பண்ணிக்கிட்டீங்கன்னா மெயில் ஐடிக்கு வந்து உங்களோட பிட்காயினோட அட்ரஸும் அண்டு பாஸ்வேர்டு, அதாவது மெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் அதில் உங்களுக்கு ஷோ ஆகும். அதை நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு இது நீங்கள் பேஸ்ட் பண்ணி உள்ளே லாகின் பண்ணும்போது உள்ளே வந்தீங்க பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது ச ஆக்டிவில் இருக்கும். சரிங்களா? இந்த காயின் ஆக்டிவ் பண்ணுறதுக்காகவே நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே நமக்கு மெயில் ஐடியில் மெசேஜ் வரும். சரிங்களா? அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் க கிளிக் பண்ணி நீங்கள் ஆக்டிவில் ஆக்டிவில் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி நைட்டு, அதாவது கா நைட்லேருந்து ஒரு மார்னிங்குள்ளே உங்களுக்கு உங்களோட மெயில் ஐடியில் வந்து ஃப்ரீ பிட்காயின் ரிலேட்டடாக மெ மெசேஜ் வரும். ஒரே நிமிஷம், அது எங்கே இருக்குதுன்னு நான் காட்டுறேன். ஓகேங்களா? அதான் இந்த இடத்துல வந்து மே இந்த இதில் வந்து உங்களுக்கு ஃப்ரீ பிட்காயின் ரிலேட்டடாக உங்களுக்கு மெசேஜ் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வந்து டார்க்காக வந்து வரும். சரிங்களா? இது நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஃப்ரீ ஸ்பின் கிரிட்டு கிரிட்டுன்னு இருக்கும். இது நீங்கள் டச் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு வி ஒரு ஒரு ரோலிங் ஒன்று கிடைக்கும், ஒரு ஸ்பின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஃபின் ப ஸ்பின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும்னா, ஒன்று உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட்டாக கிடைக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து லாட்ரியாக கிடைக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு காயினை பிட்காயினாக கூட உங்களுக்கு கிடைக்க கிடைக்கும். சரிங்களா? அதை நீங்கள் கிளிக் பண்ணி அதை நீங்கள் கிளிக் பண்ணுறதை பொறுத்து தான் நமக்கு எவ் எவ்வளோ கிடைக்குன்றது கிடை எவ்வளோ கிடைக்குன்றது அப்போ தான் தெரியும். சரிங்களா? உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள், அதாவது ஒன்றே ஒன்று நான் மிஸ் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ இந்த இடத்துல நான் வீல் இதுக்கு வந்து இதை நான் கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே வந்தேன்னா, இதை நான் கிளிக் பண்ணிட்டேன்னா, கிளிக் பண்ணால் எனக்கு வந்து நான் இல்லை இது இல்லை, சாரி, இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல கிளிக் பண்ணி ரிவார்ட் பாயிண்ட்ஸ் நீங்கள் கொடுத்துக்கிறீங்க அப்படின்னா, ரிவார்ட்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல எக்ஸ்சேஞ்ச் இதில் வந்து நான் ஹண்ட்ரட் இது நான் கொடுக்குறேன், ஹண்ட்ரடு சம்திங் ஃபிஃப்டி கூட கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் இது கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸில் வந்து எவ்வளோ எக்ஸ் ரிவார்ட் பாயிண்ட்ஸில் உங்களுக்கு ஒரு நிமிஷம். ஸோ பிட்காயின் ரொம்ப நாள் ஆச்சு, நான் அதனால் அது ஒன்றும் பண்ண. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு குறையும், சரிங்களா? இப்போ ஒரே நிமிஷம், இதை நான் என்னாச்சு பண்ணுறேன் அப்படின்னு, சாரி கெனாட் எக்ஸ்சேஞ்சுன்னு வருது இந்த இடத்துல இல்லை. ஸோ இது நான் சாரி இந்த இடத்துல ஐம்பது ஐம்பது இல்லை ஐம்பதும் வேலைக்கு ஆகலை. இப்போ ஓகே, அது நான் ஒர்க் ஆகலை. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இந்த ஒரு இது நான் மிஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து அது என்னன்றது இது நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா சரி ஓகே. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இந்த இடத்துல வேல்யூஸ்ன்னு இருக்கும், அதை நம்ம கிளிக் பண்ணி இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா சப்போஸ் இது வின் ஆச்சுன்னா உங்களுக்கு காயின் அதிகமாகும். நீங்கள் பெட் பண்ணுறீங்கன்னா இந்த காயின் வந்து கண்டிப்பாக குறையும். ஸோ அதை நீங்கள் வந்து டச் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர், சரிங்களா? சப்போஸ் லாஸ் ஆச்சுன்னா ஐயோ நம்ம ஏர்ன் பண்ணது லாஸ் ஆச்சுன்னு ஒரு சில இது நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது பண்ணலாம். நீங்கள் அதில் பிட் அதில் இது பண்ணியும் நீங்கள் வின் பண்ணலாம். ஸோ காயின் குறைய குறைஞ்சிச்சின்னா அது நான் ஒன்றும் இது பண்ண முடியாது, சரிங்களா? இது வந்து பிட்காயினோட இது டீட்டெயில்ஸ் பார்க்கலாம், சரிங்களா? பிட்காயின்குள்ளே வந்தீங்க அப்படின்னா நான் பிட்காயினோட ஷார்ட்கட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பிடிசி, சரிங்களா? இந்த இது நீங்கள் இதில் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் பிட்காயின் கொடுத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து உள்ளே வந்து என்ட்ரு ஆயிரும், சரிங்களா? இப்போ இதில் ஒரு பிட்காயினோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய் ஐஎன்ஆராக கன்வெர்ட் பண்ணலாம். இப்போ வந்து நமக்கு கிடைச்சது வந்து zero point zero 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 three zero zero zero, அதாவது இவ்வளோ பிட்காயினுக்கு வந்து நமக்கு வேல்யூபிள் வந்து கம்மி தான், நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா பிட்காயின் இதில். அதே சட்டோசியில் பண்ணோன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபா சம்திங் தான் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? நம்ம மினிமம் வந்து ஜீரோ பாயிண்ட் முடிஞ்ச அளவுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பி பிட்காயினை நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இது ஒன்றும் இல்லை, பெரிய அதாவது நீங்கள் அந்த ரோலிங் இங்கே இந்த இடத்துல ஃப்ரீ பிட்காயினில் ஃப்ரீ பி பிடிசின்னு கொடுத்துட்டு நீங்கள் கீழே உள்ளே வரீங்க அப்படின்னா இந்த இடத்துல ரோலிங் வந்து ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும், சரிங்களா? நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ரோல் பண்ணலாம், சரிங்களா? ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம லைட் காயின் ரிலேட்டடாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஓகேங்களா? Thank you.